அண்மை செய்தி. தேனி மாவட்டம் போடி அருகே நாம் தமிழர் கட்சி சார்பில் தடையை மீறி மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தடையை மீறி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் தற்போது மாடு மேய்க்கும் போராட்டம் நடைபெறுகிறது. கால்நடைகளுக்கான மேய்ச்சல் நில உரிமை கேட்டு போராட்டத்தை நடத்தி வருகிறார் சீமான்.
மாடுகள் திமிரி வந்த வேகத்தை பார்த்தவுடன் காவல்துறையினர் அந்த தடுப்புகளை விட்டுவிட்டு அவர்கள் மாற்று இடத்திற்கு சென்று விட்டார்கள். உடனே அங்கே இருந்தவர்கள் தடுப்புகளை தூக்கி வீசிவிட்டு மாடுகளோடு மலை ஏறி இருக்கின்றார்கள். மாடுகள் தற்பொழுது அந்த அருவிப்பாறை மலையினுடைய மேல் பகுதியிலே மேய்ச்சலுக்கு சென்றிருக்கின்றது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கையில் ஒரு கம்பு எடுத்துக் கொண்டு சென்றார். மாடுகளை மேய்ப்பவர்கள் அந்த மாட்டை வழி நடத்துவதற்காக கையில் கம்பு வைத்திருப்பது வழக்கம். அந்த அடிப்படையில் கம்புடன் சீமான் மேலே சென்றிருக்கின்றார். மாடுகளை மேய்ச்சலுக்கு விட்டிருக்கின்றார். மற்றொரு பக்கம் இந்த தரைப்பகுதியிலே, அதாவது மலையினுடைய கீழ்ப்பகுதியிலே ஏராளமான காவல்துறையினர், வனத்துறையினர் மாடுகள் தங்களுடைய கட்டுப்பாடுகளை மீறி மேலே அழைத்து செல்லப்பட்டு விட்டது என்ற ஒரு நிலையில் அவர்கள் கீழே நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
போங்க, கொஞ்சம் வாங்க.
கொஞ்சம் வேகம் போனேன், வேகம் போனேன். கொஞ்சம் வைடு போய் கால் வரைக்கும் எடுக்க வேணாம். நடக்கிறதெல்லாம் எடுக்க போனேன், கால் எடுக்கவே முடியலண்ணே. ஃபுல் வைடு எடுத்து போனேன். ஏய் வாயா.
ஒண்ணும் இல்ல, அது ஒண்ணும் பண்ணல. அது என்ன பண்ணும் பாவம். ஆ கண்டிப்பா இன்னைக்கு அப்படித்தானே இருக்கும் அதுக்கு. அதனாலதான் அது பாவம். ஆ ஆ ஆ.
ஏய் நீ எப்படி வந்துரு, அந்த பக்கம் வந்துரு, கிளம்பு.
முதல்ல வண்டி போட்டுட்டேன், இந்த மக்களை கிளப்பி விட்டு அப்புறம் போவோம், புரியுதா? யார் தயவும் தேவையில்லைன்னா ஒரு ஒரு சிலராவது உங்க நீங்கள் செய்வது ஒரு சரியான பணி, இது தேவை. ஐயா கூட பேசுறீங்க. எல்லாம் ஓட்டுக்காக பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க நாட்டுக்காகவும் அதே போல காட்டுக்காகவும் பேசுறீங்க. ஆனாலும் இது மக்கள் கிட்ட போய் சென்றடையுமா? இது மக்கள் ஏத்துப்பாங்களா?
நீங்க மக்கள் அரசியல் செய்கிறவனுடைய வேலை தேர்தல் அரசியல் செய்கிறவங்க தான் இன்னைக்கு கடிகாரம் கொடுக்குறது, செல்போன் கொடுக்குறது, ஆயிரம் ரூபா வந்துச்சான்னு பார்க்குறது, இதெல்லாம் தேர்தல் அரசியல். நாங்கள் செய்கிற மக்கள் சேவை.
ராஜே ராஜே வர்றாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. டவர் கிடைக்கும். ஆ, உள்ள விட்டுருங்க. ஒரு வண்டியை மட்டும் விட்டா இன்ஸ்பெக்டர் சொல்லுவார்.